Welcome JSSruthilaya family. இன்னைக்கு மார்கழி மூன்றாம் நாள் Manikkavasagar இயற்றிய திருவெம்பாவையில் மூன்றாவது பாடல் முத்தன்ன வெண்ணகையாய். இந்த பாடல் பிளகரி ராகத்தில் உள்ளது. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து தீர்த்தெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரே. தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடைய ஈசோ பழவடி பாங்குடையீர் புத்தடியோ புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் ஆடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம் பாவாய். தோழியர் எழுப்புகிறார். முத்தினை போன்ற வெண்மையான பற்களை உடையவளே, முன்பெல்லாம் நீ எங்களுக்கு முன் எழுந்து எங்கள் எதிரே வந்து என் அப்பனே, ஆனந்தனே, அமுதனே என்று வாயூறி இனிக்க இனிக்க இறைவனை புகழ்வாய். எழுந்து வந்து உன் வாசக்கதவை திற. உள்ளே இருக்கிறவள், நீங்கள் இறைவனிடம் பற்றுடையவர்கள், இறைவனுடைய பழைய அடியார்கள், அவனை புகழும் முறைமை பெற்றவர்கள். நான் புதிய அடிமை. உங்கள் பெருமையால் என்னுடைய சிறுமையை நீக்கி ஆட்கொள்ளலாகாதா? எழுப்புபவள், உன் அன்புடைமை எங்களுக்கு தெரியாதா? அதை எல்லோரிடம் அறிவோம். அழகிய மனமுடையவர்கள் நம் சிவபெருமானை பாடாமல் இருப்பாரோ? உன்னை எழுப்ப வந்தோமே நாங்கள், எங்களுக்கு இவ்வளவு பேச்சும் வேண்டியதுதான் என்று நகைக்கிறாள். இவ்வாறு இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த பாடலை அனைவரும் பாடி அந்த சிவபெருமானின் அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.